இந்த செபுலோனை குறித்து வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆதியாகமம் 30வது அதிகாரம் அதனுடைய 19, 20 வசனங்களிலே, அப்புறம் லேயாள் கர்ப்பவதியாகி யாக்கோபுக்கு 6ஆம் குமாரனை பெற்றாள்.
ஆறாம் குமாரன். அப்பொழுது லேயாள், தேவன் எனக்கு நல்ல ஈவை தந்தார்,
அப்பொழுது லேயாள், தேவன் எனக்கு நல்ல ஈவை தந்தார்,
என் புருஷனுக்கு நான் 6 குமாரரை பெற்றபடியால் இப்பொழுது அவர் என்னுடனே வாசம் பண்ணுவார் என்று சொல்லி
6 குமாரரை பெற்றபடியால் இப்பொழுது அவர் என்னுடனே வாசம் பண்ணுவார் என்று சொல்லி அவனுக்கு செபுலோன் என்று பெயரிட்டார்.
அவனுக்கு செபுலோன் என்று பெயரிட்டார்.
கர்த்தர் பிற்காலத்திலே மகிமைப்படுத்துவார் என்று சொல்லி இருக்கிறார். கண்டிப்பா மகிமைப்படுத்துவாரா? உண்மையிலே என்னை மகிமைப்படுத்துவாரா? பிற்காலத்தில் மகிமைப்படுத்துவார்னா, நீ ஈனப்படுத்தப்பட்டிருந்த, இனி உன் லைஃப் அப்படி இருக்காதுப்பா, உன்னை நான் உயர்த்தி மேன்மைப்படுத்துவேன். இதுதான் கர்த்தர் தருகிற ப்ராமிஸ். அப்ப நமக்குள்ள பல கேள்விகள் எழும்பலாம். எனக்கு செய்வாரா? எனக்கு செய்வாரா? அவங்களுக்கெல்லாம் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனக்கு இந்த தாழ்வு மனப்பான்மை பல நேரத்துல ரொம்ப நாள் காத்திருந்தாலே வர ஆரம்பிச்சிடும். எனக்கு என்ன தருவீர் கேட்டார்ல ஆபிரகாம். இப்படிப்பட்ட கேள்வியோடு இருக்கிறவர்களுக்காக தான் இந்த செய்தியை ஆவியானவர் இன்று தருகிறார். நம்ம எனக்கு செய்வாரா? எனக்கு செய்வாரா? ரூபனுக்கு, சிமியோனுக்கு, லேவிக்கு ஓகே, எனக்கு ஆமென். வாக்குத்தத்தெல்லாம் கொடுக்கப்படும் போது நிறைய பேர் வராங்க, நிறைய பேர் ஆன்லைன்ல கேட்குறாங்க. அதுல யாருக்காவது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் வசனத்தை நம்புறேன், ஆனா எனக்கு செய்வாரான்னு சொல்லும் போது தான் எனக்கு அந்த இடத்துல இடிக்குது. அப்படிப்பட்ட உள்ளங்களுக்காக மட்டும், அவர்களுக்காகவே தான் இந்த நாளிலே ஆவியானவர் இந்த வார்த்தையை தருகிறார். லேயாளின் 6வது மகன் செபுலோன். நீங்க சரித்திர பார்வையில உங்க மனதை வைக்காமல் நான் சொல்லுகிற ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோட நீங்க பார்க்கும்போது, கொஞ்ச தூரம் டிராவல் பண்ணும்போது நீங்க தான் அந்த செபுலோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபீல் ஆகும். எனக்கு ஃபீல் ஆச்சு. அதுக்காக போய் நான் பேரை மாத்தல, பாஸ்டர் செபுலோன் அப்படியெல்லாம் மாத்தல. ஆமே, ஆனா ரொம்ப ஃபீல் ஆச்சு. இந்த லேயாளை குறித்து நமக்கு தெரியும். லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டவள், நேசிக்கப்படாதவள், என்னெல்லாம் உண்டோ எல்லாத்தையும் சொல்லலாம். அப்பொழுதுதான் வேதம் சொல்லுகிறது, அவள் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கண்டு என்று ஆதியாகமம் 29:31 சொல்லப்பட்டிருக்கிறது. லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கண்டு அவள் கற்பம் தரிக்கும்படி செய்தார். அப்போ லேயாள் இப்பொழுது கர்ப்பவதியாராங்க. இது யார் பாராட்டின கிருபை?
கர்த்தர். கர்த்தர் வந்து அந்த கிருபையை கொடுக்கிறார். இப்போ லேயாள் கிருபை பெற்று, இப்போ லேயாளுக்கு யார் பிறக்கிறான் அப்படின்னா ரூபன் பிறக்கிறான். மீண்டும் கர்த்தர் கிருபை கொடுக்கிறார், சிமியோன் பிறக்கிறான். மீண்டும் கர்த்தர் கிருபை கொடுக்கிறார், லேவி பிறக்கிறான். மீண்டும் கர்த்தர் கிருபையை கொடுக்க இப்ப யார் பிறக்கிறா தெரியுமா? யூதா பிறக்கிறான். யூதா பிறந்ததும் வேதம் சொல்லுகிறது 35வது வசனத்திலே,
அவளுக்கு பிள்ளை பேறு நின்று போயிற்று,
பிற்பாடு பிள்ளை பேறு நின்று போயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
நின்று போயிற்று.
அப்போ லேயாளுக்கு கொடுக்கப்பட்ட கிருபை என்பது அங்கே நிறுத்தி வைக்கப்படுகிறது. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் கண்டு கர்த்தர் நினைத்து. இந்த கிருபை என்பது என்ன தெரியுமா? என் பலத்தால முடியாதது என்னில் வெளிப்படுதுன்னா அதுக்கு பின்னாக இருக்கிறது கர்த்தர் பாராட்டின கிருபை. ரூபன் பிறக்கிறான், சிமியோன் பிறக்கிறான், லேவி பிறக்கிறான், யூதா பிறக்கிறான். வேதம் சொல்லுகிறது, பிற்பாடு அவளுக்கு பிள்ளை பேரு நின்று போயிட்டு. அதன் அர்த்தம் என்னன்னா போதும். ரூபன் பிறந்த போது லேயாள் சொல்லும் வார்த்தை என்ன தெரியுமா? கர்த்தரின் சிறுமையை பார்த்தார், பார்த்து அருளினார், இப்பொழுது என் புருஷன் என்னை அப்ப ரூபன் என்றாலே கனம், கனம்.
நேசிப்பார்,
அப்ப அற்பமா எண்ணப்பட்டவளுக்கு இப்ப என்ன கிடைக்குது தெரியுமா? கனம் கிடைக்குது. சிமியோன் பிறந்த போது அவள் சொல்லுகிறாள், நான் அற்பமா எண்ணப்பட்டதை கர்த்தர் கேட்டருளி.
இவனையும் எனக்கு தந்தார் என்று சொல்லி.
ரூபனுக்கு அவர் லேயாள் சொல்றாங்க பார்த்து அருளி. சிமியோனை சொல்லும் போது அவர் பார்த்தும் தருவார், கேட்டும் தருவார். சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. சிலரை பார்த்தா தரணும்னு நினைக்கிறத கூட அப்படி இருக்க கூடாது. அவர் பார்த்தும் தருகிறவர், கேட்டும் தருகிறவர். இப்போ கேட்டு அருளி இவனையும் எனக்கு தந்தார் என்றால், சிமியோன் என்றால் ஆசீர்வாதம். அற்பமா எண்ணப்பட்டவளுக்கு என்ன கிடைக்கிறது? முதலாவது சொல்லுங்க சத்தமா, கனம் கிடைக்கிறது. அடுத்து என்ன கிடைக்கிறது? ஆசீர்வாதம் கிடைக்கிறது. அதுக்கப்புறம் யார் பிறக்கிறா அப்படி தெரியுமா? லேவி. லேவி பிறக்கிறான். லேவி பிறந்த போது லேயாள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, என் புருஷனுக்கு 3 குமாரரை பெற்றபடியால் அவர் இப்பொழுது என்னோட சேர்ந்திருப்பார். ஒன்று சேருதல். அவன் பிரிந்து கிடக்கிறதெல்லாம் ஒன்னாகுது என்று சொல்லி அவனுக்கு லேவி என்று பெயரிட்டார். கனம் கிடைக்கிறது, ஆசீர்வாதம் கிடைக்கிறது. இப்பொழுது என் புருஷன் என்னோடு சேர்ந்திருப்பார். குடும்பம் ஒன்னாகுது. குடும்பம் ஒன்னாச்சுனாலே கொண்டாட்டம் தான். அதுதான் யூதா. ஹல்லேலூயா. அடுத்து யார் பிறக்கிறா அப்படின்னா யூதா பிறக்கிறான். யூதா பிறந்ததும் என்ன நடக்குது தெரியுமா? துதி. ஹல்லேலூயா. பொதுவாகவே பாருங்க, இந்த வெற்றியை கொண்டாடுவார்கள் அல்லவா? வெற்றியை எப்போ கொண்டாடுவாங்க? மேட்சுக்கு முன்னாடியா, மேட்சுக்கு அப்புறமா? மேட்சுன்னா ஒரு இதை போட்டி நடக்கும்ல. ஹல்லேலூயா. இங்க ஒரு பெரிய கொண்டாட்டம் நடக்குதுன்னு அர்த்தம் என்ன தெரியுமா? என் வாழ்க்கையில கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைச்சிட்டு, அவ்வளவுதான். பெரிய கொண்டாட்டம். பிற்பாடு அவளுக்கு பிள்ளை பேரு நின்று போயிட்டு. எதுக்கு இந்த வார்த்தைகளை சொல்லுகிறேன்? இப்ப லேயாளை பொறுத்த வரைக்கும் செபுலோன் இல்லைனாலும் பரவா இல்லை. ஆமென். ரூபன் கண்டிப்பா தேவை, சிமியோன் கண்டிப்பா கனம் தேவை, ஆசீர்வாதம் தேவை, குடும்பம் ஒன்னா இருக்கிறது தேவை, துதி, சந்தோஷம், இந்த மூணு இருந்தாலே எல்லாரும் சந்தோஷப்பட்டுருவோம். இதுக்கு மேல நீ என்ன வேணும் ஒரு ஆளுக்கு? இதுக்கு மேல நீ என்ன தேவை? அப்போ செபுலோன் என்கிற ஒரு கேரக்டர் கண்டிப்பா தேவையான்னு கேட்ட தேவையில்லை. செபுலோன் இல்லை என்றாலும் பரவாயில்லை. அப்ப நிறுத்தி வைக்கப்பட்ட இடத்துல இனி ஒருவன் வரணும்னா அந்த கிருபை வந்து எக்ஸ்டெண்ட் ஆகணும், அந்த கிருபை பெருகணும். ஆமென். தகுதி உள்ள அநேகர் உள்ள வந்துட்டாங்க. ஆனால் தகுதி இல்லாத என்னை உங்களை உள்ளே கொண்டு வருவதற்காக கர்த்தர் அந்த கிருபை என்ன பண்றார் தெரியுமா? நிறுத்தி வைக்கப்பட்ட கிருபையை எனக்காக நீட்டுகிறார். நிறுத்தி வைக்கப்பட்ட கிருபை நீட்டப்பட்டபடியால் உள்ளே வந்தவன் தான் யார் தெரியுமா? இந்த செபுலோன். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் என்னும் எல்லைக்குள்ளே மட்டுமா இருந்த கிருபை அது நீட்டப்பட்டது. ஆமென். நீட்டப்பட்டது. நிறுத்தி செபுலோன் வேணுங்கிற அவசியமே இல்லை.
இது போதும். லேயாளை பொறுத்த வரைக்கும் இது கூடுதல், இது கூடுதல். அவங்க துதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. போதும். பாருங்க, இந்த எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வரும். ரிசல்ட் வந்து ஃபைனலா அனௌன்ஸ் பண்றது வந்து ஈவினிங் தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆனா இந்த வாக்கு வித்தியாசம் வச்சு பார்த்து ஒரு 12 மணி ஆகும் போதே ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிடும் இன்னார் தான் ஜெயிக்க போறாங்கன்னு. அவங்க ரிசல்ட் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க தெரியுமா? கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இனி இதுல மாற்றம் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க, துதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த அம்மா துதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இது போதும், இது போதும், இது போதும், இது போதும். ஹல்லேலூயா, ஆமென். செபுலோன் இல்லைனாலும் பரவாயில்ல. ஈசாய் வைத்த விருந்துக்கு தாவீது வரவில்லை என்றாலும் பரவாயில்லை. அதாவது செபுலோனே, அப்போ தாயாருக்கு நீ முக்கியம் கிடையாது, தகப்பனுக்கு நீ முக்கியம் கிடையாது. ஆமென். அப்படி இருக்கும்போது ஏன் இந்த கிருபை வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுது அப்படின்னா, நான் யாருக்குமே முக்கியம் இல்லாம இருக்கலாம், ஆனா நான் ஒருவருக்கு முக்கியமானவன். அநாதையான என்னை அணைத்து சேர்த்த அன்பு, ஆதரவில்லாயன்
அபிஷேகித்த
நீர் இல்லாமல் நான் இல்லை.
உம் நினைவில்லாமல் வாழ்வில்லை.